கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தவிசாளர்களை நோக்கி கடுமையான கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற டிசிசி கூட்டம் கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய தலைமையில் வந்து நடைபெற்றிருந்தது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. அதோட சேர்த்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் மற்றும் வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும் டிசிசி கூட்டம்னா என்னன்னு சொல்லி. யாழ் மாவட்டத்தில் நடக்கிற அனைத்து விடயம் தொடர்பாகவும் இதில் வந்து கலந்து ஆலோசிப்பாங்க. பொருளாதார ரீதியாக அனைத்து விடயமும் கலந்து ஆலோசிப்பாங்க. நேற்று வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நகரசபை, பிரதேச சபை தவிசாளர்கள் வந்து அந்த டிசிசி கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தாங்க. நிச்சயமாக அது வரவேற்கத்தக்கது. என்ன சொன்னால், ஒரு என்ன சொல்றது, ஒரு கூட்டம்னு சொன்னால் எல்லாரையும் வைத்துக்கொண்டு ஆலோசனை செய்யும் பட்சத்தில் வந்து தான் ஒரு தீர்வை நோக்கி போக முடியும். இந்த வீடியோ பதிவு இருக்குன்னு சொன்னால், நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தவிசாளர்களை நோக்கி கடுமையான கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், யாழ் நகரத்தில் வந்து வீதிகளில் குப்பைகள் அதிகமாக காணப்படுது. அதுக்கு என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து வீதிகளில் போக முடியாமல் இருக்கு, வீதிகளில் முழுக்க குப்பைகளாக இருக்குன்னு சொல்லி அதில் டிசிசி கூட்டத்தில் வந்து தவிசாளர்களை நோக்கி வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதுக்கான தீர்வை சொல்லுங்கன்னு சொல்லி. நிச்சயமாக அந்த நேரத்தில் வந்து தவிசாளர்கள் வந்து சில வார்த்தைகளை விட்டிருந்தாங்க. என்னை பொறுத்தமட்டிலும் என்னுடைய கருத்தை வச்சுக்கொள்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து கேள்வி எழுப்பின விடயம் வந்து உண்மை. யாழ்ப்பாணத்து நகரத்தில் வந்து கூடுதலான வீதிகளில் வந்து குப்பைகளை எங்களுடைய மக்கள் பொறுப்பில்லாமல் போடுறார்கள். அது முதலாவது அதை கவனம் செலுத்தணும். எல்லா மக்களும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கவனம் செலுத்துங்க. நானே ஏகப்பட்ட வீதிகளில் பார்த்துருக்கேன். உங்களோட வீடுகளுக்கு முன்னுக்கே குப்பையை கொண்டு வந்து வீதிகளில் போடுறீங்க. வீதி என்றது எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு பொது சொத்து. அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து வீதியை வந்து அழகாக வைத்திருக்க வேண்டும். உங்களோட வீடு எவ்வளவு அழகாக வைத்திருக்க நீங்கள் விரும்புகிறீங்களோ அதே அளவுக்கு வீதிகள் வந்து எல்லாருக்கும் பொது சொத்து. அதை வந்து நம்ம மிக மிக ஒரு அழகாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையோ இல்லை ஒரு தவிசாளரையோ குற்றம் சுமத்துறதுக்கு முதல் பொதுமகனா நாங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். குப்பைகளை வந்து எங்கெங்கே போடணுமோ அந்தந்த விதிகளுக்கு உட்பட்டுத்தான் அந்த குப்பைகளை நாங்கள் போட வேண்டும். அதை முதல் ஒரு பொதுமகனா, ஒரு நாட்டின் குடிமகனா வந்து நாங்கள் முதல் பொறுப்படுத்திக் கொள்ளணும்ன்றது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, நேற்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து அங்கே பேசின விடயம் வந்து உண்மை. வீதிகளில் வந்து குப்பைகள் இருக்கு, துர்நாற்றம் வருது. அது மட்டும் இல்லாமல் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் இது தொடர்பாக வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ அது அந்த நேரத்தில் வந்து தவிசாளர்கள் வந்து என்ன சொல்றது, சில விடயங்களை வந்து ஒரு மேலே பேசின மாதிரி எங்களுக்கு தென்பட்டது.
தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது மக்கள் பிரதிநிதி, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அங்கே என்ன சொல்றது டிசிசி கூட்டங்களில் வந்து பேசுவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து தாழ்மையான கருத்தாக எடுத்துக்கொண்டு ரைட் ஓகே, நாங்கள் இது தவிசாளர்கள் ஒன்று சொல்லியிருக்கலாம். இப்போ புதிதாக நாங்கள் வந்து புதிதாக வந்த நாங்கள் எங்களுக்கு வந்து இப்போ தான் நாங்கள் வந்து பதவி ஏற்றிருக்கோம். நாங்கள் வந்து நகரசபை பிரதேச சபை ஏற்பட்டு இனித்தான் எல்லாத்தையும் கவனம் செலுத்தி வரோம். ஆனால் நானும் பார்த்து கொண்டிருக்கேன். இப்போ வந்த புதிதாக பதவியேற்ற நகரசபை பிரதேச சபை பொறுப்பாளர்கள் வந்து மிக சிறப்பாக செயற்பட்டு வராங்க. இப்போ முதல் இருந்த விட இப்போ சிறப்பாக செயற்பட்டு வராங்க. எப்படியாவது நம்ம வந்து மக்கள் எங்களை தேர்வு செஞ்சுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து மக்களுக்கு ஏதோ நல்ல செய்யணும்னு என்ன சொல்றது முயற்சி செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து அங்கே எழுப்பின கேள்வி வந்து சரியான கேள்வி, என்ன சொல்லுவாங்க, அது மக்களுக்கு தேவையான கேள்வி. அப்போ நீங்கள் ஒரு தவிசாளராக இல்லை நீங்கள் ஒரு நகரசபை பொறுப்பாளராக நீங்கள் சொல்ல வேண்டிய கடமை, நாங்கள் புதிதாக வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமாக எதிர்வரும் மாதங்களில் வந்து இதற்கான தீர்வுகளை நோக்கி நாங்கள் எங்களுடைய நகரசபையோ பிரதேச சபையோ பயணிக்கும் என்று சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை. இது தேவையில்லாத ஒரு வாக்குவாதமாகத்தான் நேற்று அந்த டிசிசி கூட்டங்களில் நடைபெற்றது. அந்த விடயம் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் நான் பதிவு செய்யறதுக்காக தான் வந்திருந்தேன். நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து தொடர்ந்து மக்களுக்கு தேவையான கருத்துக்களை வந்து எடுத்து வச்சு வரார். நிச்சயமாக இது ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து இந்த குப்பை தொடர்பான பிரச்சனை இருக்கு. நாங்கள் வந்து கடந்து போகிறோம். இது வெளிநாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான விதிமுறைகள் இருக்கு. இலங்கையில வந்து நம்ம வந்து அபிவிருத்தி அடைஞ்ச நாடாக வரணும், வெளிநாடுக்கு எடுத்துக்காட்டாக வரணும், எங்களோட நாடு மிக அழகான இடமா வரணும்னு சொன்னால் ஒட்டுமொத்த மக்களும் நம்ம வந்து அரசு அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரும் இணைஞ்சு செயற்பட்டால் மட்டும்தான் எங்களோட நாட்டையும் எங்களோட நகரத்தையும் முன்னேற்ற முடியும். நம்ம வந்து எழுந்த மாக்களை வந்து டிசிசி கூட்டத்தில் வந்து கத்தி குளறிட்டு போனோம்னு சொன்னால் எதுவுமே நல்லதாக நடக்க போகிறது இல்லை. என்னை பொறுத்த மட்டும் இதை தான் நான் சொல்றேன். மக்கள் பிரதிநிதியாக ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னு சொன்னால் அதை ஆலோசிங்க, உண்மையாகவே பிரச்சனை இருக்கா இல்லையா, அதுக்கு என்ன வழி செய்யலாம். அதை விட்டு நம்ம வந்து எல்லாருமே நின்று அதை சண்டை பிடிச்சோம்னு சொன்னால் தீர்வை நோக்கி யார் போகிறது, அதை கொஞ்சம் சிந்திங்க. என்னை பொறுத்த மட்டும் இதில் ரெண்டு தரப்பு மேலும் குற்றமில்லாதான் எனக்கு தெரியுது. ஏன்னு சொன்னால் அவர்களும் புதிதாக வந்த தவிசாளர்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் சொன்ன கருத்தும் பொய் இல்லை, அது உண்மை. அது நகரங்களில் நாங்கள் எங்களுடைய வீடியோ ஆதாரங்கள் ஏற்கப்பட்டு இருக்கு. அப்போ நகரங்களை நாங்கள் எங்களுடைய நகரங்களை வந்து நாங்கள் சுத்தப்படுத்தணும்னு சொன்னால் நிச்சயமாக அதுக்கான ஒரு திட்ட வரைவை கொண்டு வந்து எங்கெங்கே குப்பை போடணுமோ அங்கங்கே குப்பைகளை போடணும். நிச்சயமாக அதுக்கு ஒரு ஒழுங்கமைப்பு இருக்கணும். அதுக்கு மக்களுக்கும் ஒத்துழைப்பு இருக்கணும். மக்கள் ஒத்துழைப்பு முதலாவது முக்கியமாக கொடுக்கணும். மக்கள் வந்து ரோட்டில் நீங்கள் குப்பை போடக்கூடாது. குப்பை போடுறதுக்கான ஒரு இடம் என்ன சொல்றது தெரிவு செஞ்சு அங்கே குப்பை வைக்கப்படும் நிலையில் வந்து நகரசபை வண்டியால் வந்து அந்த குப்பையை எடுத்து கொண்டு போய் ஒரு சில இடங்கள் குப்பை போடுறதுக்கான ஒரு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கும். அங்கே வந்து சுகாதார ரீதியாக வந்து அதை கழிவு அகற்று நடவடிக்கையை வந்து நகரசபை செய்யணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேற்று நடைபெற்ற டிசிசி கூட்டங்களில் ஏகப்பட்ட விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது. ஆனால் நான் வந்து இது சம்பந்தமாக ஏன் பேசுகிறேன்னு சொன்னால் நிச்சயமாக இது சம்பந்தமாக நானும் நேராக பார்த்துருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து அங்கங்கே நகரங்களில் வந்து இவ்வாறான விடயங்கள் காணப்படுது. நிச்சயமாக இது ஒரு மக்கள் பிரச்சனை அடிப்படையில் வந்து இந்த வீடியோ பதிவை நான் செய்கிறேன். நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும்.
பாய்.